கீழக்கரையில் தமிழக துணை முதல்வர். ஸோ கீழக்கரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழா நடந்துட்டு இருக்கு. ஒரு
தமிழக முதல்வருக்கு நன்றி.
Thank you. தமிழகத்தின் துணை முதல்வர், விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு Udhayanithistalin அவர்கள் வருகை தான் நம்ம அந்த காணொலியில் நேரலையில் பார்த்துட்டு இருக்கோம்.
விளையாட்டு வீரர்கள் மனத்திற்கு துணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய துணை முதல்வர் ஐயா அவர்கள் தற்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ அவங்களோட என்ட்ரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட கீழே மாநகருக்கு அவங்க வந்துட்டு இருக்க ஒரு விஷயம் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
அவர்களை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, விளையாட்டு வீரர்கள் சார்பாக.
மாண்புமிகு அமைச்சர் Udhayanithistalin அவர்கள் கீழக்கரையில் நம்ம மேடை ஏறி இருக்காங்க. ஸோ நம்மளுடைய மாவட்ட செயலாளர், நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு Udhayanithistalin அவங்களுக்கு வந்து பொன்னாடை போர்த்தும் நிகழ்வை பார்த்துட்டு இருக்கோம். பெரியாரியோடைய கைத்தடியை வந்து அவருக்கு நினைவு பரிசாக வழங்குறாங்க நம்மளுடைய கீழே மாநகரம் பிஎஸ்எம் மகாலில்.
விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்லாமல் கால்பந்து, ஹாக்கி போன்ற வீரர்களுக்கும் செய்வதற்காக திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே நம்முடைய துணை முதலமைச்சர் கீழ் இங்கே இருக்கக்கூடிய இந்த துறையில் விளையாடக்கூடிய நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருவரும் சிறந்த விளையாட்டு வீரர்களாக வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் உங்களுக்கு.
இன்றைக்கு தமிழகம் நான் முதலமைச்சராக, நம்ம முதலமைச்சராக பெயர் வருவது பெருமை கிடையாது, தமிழ்நாடு வர வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று அடிக்கடி சொல்லுவார். அந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டை நல்ல வழி நடத்துகின்ற நம்முடைய முதலமைச்சருக்கு துணையாக இருந்து செயலாற்றுகின்ற நம்முடைய துணை முதலமைச்சரை வருக வருக என வரவேற்று உங்கள் சார்பாக என்னுடைய இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லாட்சியினுடைய துணை முதலமைச்சர் அவர்களே, நம்முடைய மாவட்ட ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் காதர்பாஷா முத்துராமலிங்கம்.
நம்முடைய கழகத்தின் சார்பாக கொடுக்கின்றோம். நாளைக்கு அரசின் சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கபடி வீரர்களும் எதிர்பார்க்கிறாங்க, நிச்சயமாக அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக இதை முதலமைச்சர் பரிசீலனைக்கு எடுத்து செல்லப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிறந்த கபடி வீரர்களுக்கும் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட அனைத்து திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன். இங்கே பயன்பெறவுள்ள அத்தனை வீரர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, கபடி என்பது ஒரு டீம் கேம்.
அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த டீம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதே போல நம்முடைய திமுக கூட்டணி என்பதும் ஒரு டீம் கேம். எப்படி நீங்கள் களத்தில் டீம் கேமாக ஒன்றாக செயல்பட்டு ஒவ்வொருத்தரையும் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து, எந்த இடத்துல விட்டு கொடுக்கணுமோ அங்கே விட்டு கொடுத்து, எந்த இடத்துல அஃபென்சிவாக ஆடணுமோ அந்த மாதிரி ஆடி ஜெயிக்கிறீங்களோ, அதே போல நம்முடைய திமுக கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதற்கு விளையாட்டு வீரர்களாகிய நீங்களும் இந்த அரசுக்கு, இந்த அரசுடைய நலத்திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, Kabaddi விளையாட்டில் நீங்கள் எல்லோரும் பல்வேறு உயரங்களை தொட எங்கள் அத்தனை பேருடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து செல்வி உமா பாரதி, பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் மாநில விளையாட்டு வீரர் பரமக்குடி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மூன்றாவதாக செல்வி சரண்யா, மாநில அகிலன் காரைக்குடி. அதனைத் தொடர்ந்து.
அரசு திருவிழானே சொல்ல முடியும். அதாவது ராமநாதபுரம் மாவட்ட அளவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Kabaddi வீரர்களை வந்து கிட்டத்தட்ட எண்ணூறுக்கு மேற்பட்டவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து அந்த உபகரணங்கள் எல்லாமே வழங்குற ப்ளஸ் காப்பீடு வழங்குற விழா தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதற்கான முன்னேற்பாடுகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது கீழக்கரை ஈசிஆரில் உள்ள பிஎஸ்எம் மகால் அப்படிங்கிற மகாலில் தான் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. நாலு சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து வீரர்களுமே வந்திருக்காங்க. ஸோ காவல் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி, ஒரு ஆறு ரெண்டு இன்ஸ்பெக்டர் அப்படின்னு கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் இங்கே பாதுகாப்பு பணிக்கு ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதற்கான முன்னேற்பாடுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம இடதுபுறம் வந்து முழுவதும் வந்து காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ வந்து சிகப்பு அதுக்கப்புறம் கருப்புகளுக்கு சேர்ந்த வட்டொலி பட்டொலி வீசி பார்க்கின்ற திராவிட முன்னேற்ற கழக கொடியை தான் நம்ம முழுசாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம ராமநாதபுரம் மாவட்ட கழகமாக ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு பிஎஸ்எம் மால் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம கமிஷனர் கேட்ட இந்த விஷயத்தை பற்றி என்ன அப்டேட் கேட்போம்.
இது வந்து ராமநாதபுரம் மாவட்ட கழக சார்பில் அண்ணன் மாவட்ட செயலாளர் கழக மாவட்ட செயலாளர் அண்ணன் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் ஒரு ஏற்பாட்டில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து Kabaddi வீரர்களுக்கு நமது மாண்புமிகு துணை முதல்வர் வச்சு அவங்களுக்கு உண்டான கபடிக்கு உண்டான அந்த திங்ஸு நலத்திட்டங்களை வழங்குறதுக்காண்டி மாவட்ட கழக சார்பில் பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம் ம் ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துச்சாங்க? இதுக்கு முன்னாடி Kabaddi வீரர்களுக்கு இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட்டு.
ஸோ இப்போ நம்ம
இல்லை, ஸ்போர்ட்ஸ்லேருந்து எங்கள் ஃபிசிக்கல் எஜுகேஷன் சார் கூப்பிட்டு வர சொன்னாங்க. அதனால் கூப்பிட்டு இங்கே வர சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓ உங்கள் Thank you.
ஆயிரம் பேருக்கு மேல் இந்த மகாலில் கூடியிருந்து அவர்களுக்கு தேவையான உபகரணங்களும் இன்சூரன்ஸும் வழங்கப்படுகிறது.
ம்
இதை இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் எங்கள் பாசமிகு அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு காதர் பாட்சா முத்துராமலிங்கத்திற்கு இதனுடைய பெருமையும் இந்த வீரின் மண்ணினுடைய அடையாளத்தையும் தமிழகத்துக்கு மட்டுமல்ல தேசிய அளவில் இந்த விளையாட்டை எடுத்துச் செல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்ட வீரர்கள் எதிர்காலத்தில் களம் பதிப்பார்கள், நிச்சயம் பதிப்பார்கள் என்றதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ம்
இந்த நிகழ்வை இந்த அரசு மாற்றி அமைத்து வரலாறு படைக்க காத்திருக்கிறது. அது ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் அது பிறக்கிறது என்பதை நாங்கள் பெருமையுடன் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னொன்று, விளையாட்டுத்துறை அமைச்சர் வருகை தந்ததற்கு நாங்கள் இதை நன்றி கடன் பட்டிருக்கின்றோம்.
ம் ம்
இந்த நிகழ்வை எடுத்து நடத்தும் Kabaddi வீரர்களில் முக்கியமான சகோதரரா அருண்குமார் பேராவூரை சார்ந்தவர்களும் அதை சார்ந்த மேலக்கோட்டை அப்பாஸ் அவர்களும் இதில் களத்தில் இருந்து இந்த Kabaddi வீரர்களை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
அவர்களுக்கும் மாவட்ட திமுகவில் நானும் ஒருவன் என்ற முறையில் நன்றி கடன் பட்டிருக்கிறேன்.
ம் நன்றி. ஓகே.
இதில் ராமநாதபுரம் மாவட்டம் என்பது விளையாட்டு வீரர்களை, Kabaddi வீரர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதி.
ம் ஆ
இந்த இந்த வீரர்கள் பதிவு விபத்து இந்த மாதிரி ஏற்படக்கூடிய அந்த சூழலில் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் மாவட்ட செயலாளர் அவர்கள் அன்புக்குரிய அண்ணன் காதர் பாட்சா அவர்கள் ஏற்பாடு பண்ணி இந்த இளைஞர்களெல்லாம் இங்கே வர வைத்து இந்த ஏற்பாடு இங்கே அவருடைய சட்டமன்ற உறுப்பினருடைய சொந்த நிதியில், அதாவது மாவட்ட செயலாளர் வந்து அவருடைய சொந்த இதில் வீரர்களை ஊக்குவிக்க வேண்டும்.
ம் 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 ஆ ம் அவருடைய சொந்த நிதியில் ஏற்பாடுல. ஆ
கப.
கவர்மெண்ட்டில் பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த காப்பீட்டு அட்டை இல்லை இருந்துச்சுன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக இப்போ கவர்மெண்ட்லேருந்து இந்த ப்ராசஸ் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப thanks sir.
ம் ஆ இப்போ அவங்க உபகரணங்கள்லாம் கொடுக்குறாங்களே, நம்மளுக்கு டிஷர்ட்டு, நீ பேடு எல்லாமே, அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா?
Ah yes sir, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அடிபடுறதுனால நாங்கள் நீ பேடு இதெல்லாம் போட்டுக்கிட்டோன்னா அவ்வளோவா அடிபடாமல் நாங்கள் குறைச்சிக்கிடலாம் சார்.
அடிப்படாது. ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே.
வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இவங்க டீம் கோச்சாக கூட போயிருக்காங்க.
டீம் கோச்சாக போயிருக்காங்களா?
தமிழ்நாடு டீம் கோச்சாக போயிருக்காங்க.
உங்கள் பேருமா?
உமா
உமா பாரதி சார்,
உமா பாரதி.
பாரதி உமா பாரதி ராமநாதபுரம் மாவட்டம்
அவங்க பரமக்குடி.
Paramakudi.
சார்பாக சிலம்பம் கோச்சாக அவங்க போயிருக்காங்க.
ஆ ஓ Kabaddi.
இது சாரி Kabaddi கோச்சாக போயிருக்காங்க.
Kabaddi கோச்சாக போயிருக்கேன்.
Okay okay okay. So so நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து ஒரு மாவட்ட அளவில் வின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் லெவலில் சிஎம் ட்ராஃபியில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க. ஸோ ராமநாதபுரத்துக்கு பெருமை தேடி தந்தவங்கனே சொல்லலாம். ஸோ எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னா?
ராமேஸ்வரம் சார்.
நம்ம ராமேஸ்வரத்தில் வர்றீங்க. எவ்வளோ வருஷமாக அந்த Kabaddi பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
சார் ரெண்டு வருஷமாக தான் நம்ம கிளப் வச்சு நடத்திக்கிறோம். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே ஓகே. ஆஹா. ஸோ இவங்க அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது விஜய் பிகில் படத்தில் வர ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மாதிரி இருக்காங்களே, எந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணாங்க?
இல்லைங்க சார், எல்லாமே district level state level participation பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான்.
ஆ
அடுத்து தயார் பண்ணிக்கிருக்கோம் நேஷனல்ஸ் லெவலு, அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு மாதிரி.
ஸோ உங்கள் டீமில் வந்து ஒரு சிறப்பான ரைடர் கேச்சர்னு யாரை சொல்லுவீங்க?
சிறப்பான எல்லாருமே நல்லா விளாடுவாங்க.
எல்லாருமே நல்லா விளையாடுவாங்க.
இப்போதைக்கு ரைடு வந்து ஃபிசிக்கல் டைரக்டர் படிச்சுக்கிருக்காங்க, பிஎட் ஸ்போர்ட்ஸ் கோட்டாலாம் படிச்சுக்கிருக்காங்க.
ஓ ஆ
Karaikudi Alagappa.
Okay okay okay.
ஆமாம், பிளேயர்ஸ்க்கு வந்து இப்போ இன்ஜுரி ஆகும்போது அவங்க அதை மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்.
ம் ம்
இந்த அமௌண்ட் வந்து கிடச்சுன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ, ஸோ அவங்களும் மெடிக்கல் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி, ஓகே. ஸோ இந்த பிரம்மாண்டமான இந்த ஒரு விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் திருவிழா இங்கே தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய ஒயிட் கேம்பாட்டியால் வந்து பெரிய அளவில் சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எல்லா மாணவர்களுக்குமே ஒரு பேக் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. Plus water bottle, biscuit. So அவங்க வந்துட்டு போகிற டைம் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஒரு ஸ்டேஜில் தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்முடைய தமிழக துணை முதல்வர் மாண்புமிகு Udhayanithistalin அவங்க வந்து இங்கே தான் வரப்போகிறாங்க. ஸோ அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்ட திமுக பண்ணியிருக்காங்க. ஸோ இன்பில்டு வந்து நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்ட எம்எல்ஏவோட தம்பி அவங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ ப்ராப்ளம் எல்லாமே பரபரம் போய்கிட்டு இருக்கு. இங்கே தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒரு பெரிய கிராண்ட் இங்கே போய்கிட்டு இருக்கு. எண்ணூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இங்கேருந்து வந்து பரிசுகள் வாங்க போகிறாங்க. ஸோ ஒரு கிராண்ட் தான் பார்த்து அமைப்புகள் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. எல்லா மாணவர்களுமே ரொம்ப ஒரு சந்தோஷத்தோடு இருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா வரைக்கும் காப்பீடும் ப்ளஸ் விளையாட்டு உபகரணங்களும் போய்கிட்டு இருக்கு. அங்கே வந்து எல்லாத்தையுமே ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்து அவங்களுக்கான இருக்கைகளை தனித்தனி அமர வைக்கப்படுறாங்க. இந்த இடங்கள் முழுவதுமாக கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் வந்து வந்திருக்காங்க.
அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்கள் வந்து விளையாட்டு வீரர்களுக்கு அவ்வளோவா வந்து சப்போர்ட் பண்ண கிடையாது. இப்போ வந்திருக்க திராவிட மாடல் அரசில் வந்து இளம் தலைவர் திரு துணை முதல்வர் அவர்கள் வந்து விளையாட்டு வீரர்களுக்கு நல்லா நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. எந்த விளையாட்டுகளாக இருக்கட்டும், Kabaddi ஆகட்டும், ஃபுட்பால் ஆகட்டும், கிரிக்கெட் ஆகட்டும், கார் ரேஸ் ஆகட்டும், எல்லாத்தையும் முன்னின்று நடத்தி நம்ம மாநிலத்தை விளையாட்டுத்துறையில் முன்னணி மாநிலமாக கொண்டு வரணும்னு சொல்லி அவங்களுடைய கனவு. அதை நோக்கி அவங்க பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த உபகரணங்களும் காப்பீடு வாங்குறதுக்காண்டி வந்திருக்கீங்க. எந்த ஊர் தம்பி?
நான் பேரையூர்ண்ணே.
பேரையூர்.
பேரையூர்.
எங்கே போகிறாங்க உங்களுக்கு?
ஷூ இருக்குண்ணே.
ஆ, வேற?
ஒரு அடி அடி பட்டுச்சுன்னா பார்த்துக்கிறதுக்கு அது ஒரு
ஆ ஆ இது என்ன கொடுத்துருக்காங்க? இந்த ஐடி கார்டில் கொடுத்துருக்காங்களா?
இந்த ஐடியா கொடுக்கல. ஷூ சைஸ் இதெல்லாம்.
ஓகே ஓகே ஓகே, இதெல்லாம் ப்ராப்பராக இருக்குது. உள்ள திறந்து காட்டுங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ப்ராப்பர். அதாவது சாக்ஸ் இருக்குண்ணே,
வாவ், ஆ பரவாயில்லையே, நல்ல ஒரு பிராண்டட் ஷார்ட்ஸு. வேற சார் நல்லா ஒருத்தான ஷூ கொடுத்துருக்காப்புல.
ஷூ இருக்குது,
ஒரு ஒருத்தான ஷூவு, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸு, அதை கொண்டு போகிறதுக்கு ஒரு பேக்கு, ட்ராக் எல்லாமே உங்களுக்கு இதாக இருக்கும்.
எல்லாம்
இது எப்படி உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இல்லைன்னு வேறு ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்குமா?
இதே சந்தோஷமாக தானே. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
முதல்வருக்கு நன்றி சொல்ல ஆசைப்படுறீங்களா?
நான் ரொம்ப நன்றி சொல்ல ஆசைப்பட்றேன்.
அதை எப்படி சொல்லுவீங்க?
அவர் எங்களுக்காண்டி எதுவும் மற்றபடி கபடிக்கு வந்து யாருமே முன்னுரிமை கொடுத்ததில்லை.
ஆ
அவர் வந்து இப்படி பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லதாக இருக்குது.
ஆ
Kabaddi வீரர்களுக்கு கொஞ்சம் நல்லா முன்னுரிமையாக இருக்குது.
ஆ
விளையாட அடுத்த வீரருக்கு நல்லா ஆர்வமாக இருக்குது.
ஆ பிளேயர்ஸ் மட்டும் தான் விளையாடுவீங்க.
நல்லா முன்னே.
கபடியில் பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம் தல.
ஓகே ஓகே. சிஎம் ட்ரோஃபிக்கு எதுவும் போயிருக்கீங்களா? போகிற வாய்ப்பு?
சிஎன் டிராபிக் இன்னும் அப்படி ஏன் போகல?
இவன் ஒரு இதுக்கு போயிட்டு வந்தான். அது இந்த
சிஎன் டிராபிக் இன்னும் போகல. போக வாய்ப்பு கிடைச்சா போகணும்.
ஓகே தல, ஓகே சார். தலைவர்கிட்ட சொல்லிடுவோம், அடுத்து போகிற மாதிரி முடிவு பண்ணிடுவோம். தொண்டியிலேருந்து வந்திருக்கீங்க.
Jai Anjaneyar sports club Selvi Vaishnavi. அடுத்து Uma Bharathi Selvi Saranya. Thanthai Periyar sports club Saranya.
Sasikumar, Karisalkulam Sasikumar. So என்ன ஃபங்க்ஷன் எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சா? ஸோ Kabaddi பிளேயர்ஸ்க்குலாம் நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கிட் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு இன்சூரன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
நல்லா இருந்துச்சு.
ஸோ இதை வச்சு அடுத்த அப்டேட் எங்கே போவீங்க?
இது வந்து எங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தது வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
அடுத்த இனி எங்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஓ
அவங்க வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
okay okay okay
இன்னும் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வர ஜென்ரேஷன் எல்லாருக்குமே இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த பெண்கள் அப்படிங்கிறத தாண்டி பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க.
ஆ
ஸோ ராமநாதபுரம் அப்படின்னா வீரமங்க வேலுநாச்சியார் இந்த வீரத்தில் பெண்ணுங்களுக்கு ஒரு தைரியம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மகிட்ட இருக்கா?
இருக்குது சார், கண்டிப்பாக.
ஸோ கோரஸா தமிழக முதல்வருக்கு நன்றி சொல்லலாமா?
தமிழக முதல்வருக்கு நன்றி.
Thank you.
Thank you.
ம்
இன்று வந்து அந்த விளையாட்டுத்துறை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்தது. இந்த உலகளாவிய அளவுக்கு கொண்டு போகிற அளவுக்கு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் ஃபார்முலா ரேஸு, நிறைய செஸ்ஸு போன்ற உலக சாம்பியன் இதெல்லாம் நடத்தி மேலும் இதை விட நல்ல முன்னேற்ற நிலையில் போயிட்டுருக்கு.
ம் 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 ஓகே. இப்போ இந்த Kabaddi மட்டும் இல்லாமல் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் வாலிபால் பிளேயர்ஸ் அதிகம். ஸோ வாலிபால் பிளேயர்ஸுக்கு இந்த திட்டம் வர வாய்ப்புகள் இருக்கா நம்ம அரசில்?
ஆமாம், கண்டிப்பாக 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 வாய்ப்பு இருக்குது.
ம்
நம்ம நம்ம துணை முதலமைச்சர் வந்து கண்டிப்பாக சொல்லியிருக்காரு.
ம்
not only வந்து Kabaddi, கிரிக்கெட்டு, வாலிபாலு இதை போன்ற எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் அவர் முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
இதில் முதல் படி தான். அதில் அந்த இன்சூரன்ஸ் ஒன்று கொடுக்குறது ஒரு எந்த மாநிலத்திலும் இல்லாத முதல்ல இதை பண்ணியிருக்காங்க இன்சூரன்ஸு.
ம்
அதுபோல் எல்லா ஸ்போர்ட்ஸும் இதுக்கும் வந்து இன்சூரன்ஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க.
ம்
ஸோ அதனால் வந்து எங்கள் துணை முதல்வருக்கு எங்களை நகராட்சி வாழ்த்து சொல்லி வச்சுக்கிறாங்க.
ஸோ நகர்த்தி மகள் சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பாக.
ஓகே அக்கா, thanks அக்கா, thanks அக்கா. மதுரை மண்டலத்தோட வைஸ் பிரசிடென்ட் நம்மளுடைய வினோத் பால் சார் தான் அதை பற்றி கேட்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கி நம்மளுடைய தமிழக துணை முதலமைச்சர் வந்து ஒரு பெரிய ஸ்கீமாக Kabaddi வீரர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டார் ஹெல்த்தில் தான் அந்த பத்து லட்ச ரூபா கவர் ஆகும்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி பெனிஃபிட் சார் இருக்கும்?
ஓகே. ஸோ இப்போ தமிழக அரசு பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து ராமநாதபுர மாவட்டத்தில் இருக்க Kabaddi பிளேயர்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பாலிசி கொடுக்கணுன்றதை எங்கிட்ட கேட்டிருந்தாங்க.
ம்
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டென் லேக்ஸ் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் பிஏ கவர் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
இதுலனா பத்து லட்சத்துக்கு உண்டான டெத் கவரும் நம்ம கொடுக்குறோம், BA policy ரிஸ்க்கும் கொடுக்குறோம்.
ம் okay, risk management இருக்கும். ஓகே. ம்
அது இல்லாமல் பிளேயர்ஸ் விளையாடும் போது அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃப்ராக்சரோ இந்த மாதிரி ஏதாச்சும் விபத்து நெ நேரிட்டாலோ அது சம்பந்தமான கேஷ்லெஸ்லேயே கொடுக்குறோம்.
ம் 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 ஓகே.
இப்போ மற்ற நிறுவனங்கள் கேஷ்லெஸில் கொடுக்க மாட்டாங்க. இது ஸ்பெஷலாக அவங்க கேட்டனால நம்ம கேஷ்லெஸ்லேயே இதை கொடுக்குறோம்.
ம்
எந்த கிட்டத்தட்ட நமக்கு பதினாலாயிரம் ஹாஸ்பிட்டல்ஸ் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்குது.
ஆ இந்தியா. ஓகே.
ஸோ அதில் வந்து எந்த ஹாஸ்பிட்டல்னாலும் அவங்க கேஷ்லெஸில் வந்து அந்த கார்டை வச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம், தேவையில்லை.
ஒருவேளை அவங்க அடிபட்டு அவங்க போய் அட்மிட் ஆகிக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பணம் கட்ட தேவையில்லை.
கேஷ்லெஸில் ஒன் லேக் வரைக்கும் அவங்க பண்ணிக்கலாம்.
நம்ம ஸ்டார் ஒன் லேக் வரைக்கும் நம்ம பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம், அதுதான் இதோட சிறப்பம்சமே உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஸோ சிறப்பு ஸோ ஸ்போர்ட்ஸ்க்குனே அதை பண்ணிடுறீங்க.
ஆமாம், ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
ஆமாம், இது வந்து Kabaddi இந்த மாதிரி எல்லா ஸ்போர்ட்ஸும் கவர் ஆகும் உங்களுக்கு,
ஓகே ஓகே ஓகே. எல்லா ஸ்போர்ட்ஸ்க்குமே அது இருக்கும்.
கவர் ஆகும்.
ஓகே சார்.
ஆமாம், எங்கே போய் அவன் வந்தாலும் அவங்களுக்கு அந்த கவரேஜ் வந்து நம்ம கொடுப்போம்.
வேர்ல்டு வைடு எங்கே போயிருந்தாலும். ஸோ அவங்க ஸ்போர்ட்ஸில் விளையாண்டா மட்டுமா இல்லை எப்போ இருந்தாலும்? ஓகே.
எப்போனாலும் எப்போனாலும் இந்த கவரேஜ்
ஸோ அதாவது ஸ்போர்ட்ஸ் விளையாண்டு அடிபட்டுறது இல்லை, ஒரு Kabaddi பிளேயர் மேலேயே நீங்கள் டென் லேக்ஸ் காப்பீடு பண்ணிட்டீங்க.
கவரேஜ் கொடுக்கும் கவரேஜ் கொடுக்குறோம். ஆமாம், in in case அவங்க வேறு எந்த ஊர் போகிறாங்க, அது இங்கே தான் நடக்கணும்னு கிடையாது, பிளே கிரவுண்டில் தான் நடக்கணும்னு கிடையாது, எங்கேனாலும் இந்த Coverage நம்ம கொடுக்குறோம்
Okay okay. So okay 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 okay. ஸோ இது ஒரு உண்மையிலேயே ஒரு சிறப்பான திட்டம். அவங்க விளையாண்டா மட்டும் கிடையாது, நார்மலாகவே அவங்க பேரில் ஒரு பெரிய இன்சூரன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கோம். ஆமாம்,
ஸோ இதை கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி. இந்த திட்டத்தை பண்ண உங்களுக்குமே ரொம்ப நன்றி.
thank you.
மதுரை மண்டலத்தோட வைஸ் பிரசிடன்ட் அப்புறம் ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் பிளேயராக கீழக்கரை, ராமநாதபுரம் கீழக்கரை எல்லாருமே இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக எந்த ஸ்டார் இருந்துச்சுனாலும் ஸோ இவங்களை அப்ரோச் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். Thank you sir. Thank you thank you thank you.
கழகக்கொடி பட்டொளி வீசி பறக்க நமது Kabaddi வீரர்களுக்கு காப்பீடு வழங்கிய அரசு நமது திராவிட மாடல் அரசு. தமிழ்நாடு முன்னேறும்.
இன்னைக்கு நம்மளோட கீழக்கரை பிஎஸ்எம்ஆல ஒரு பிரம்மாண்டமான ஒரு Kabaddi வீரர்களுக்கு காப்பீடு மற்றும் வந்து மூவாயிரத்தி ஐநூறு மதிப்பில் கிட்டு வழங்கியிருக்காங்க. பத்து லட்சம் மதிப்பில் காப்பீடு. ஸோ இங்கே தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. இந்த சீட்டில் தான் நம்மளுடைய மாண்புமிகு துணை முதல்வர் Udhayanithistalin அவர்கள் வந்து இங்கே இருந்திருந்தாங்க. ஸோ இந்த ஒரு திருவிழாவை உங்களுடைய வீடியோ காணொலி மூலியமாக உங்களை கடுத்ததில் ஒரு சிறப்பான நன்றி. இதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி. நகர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மதிப்பிற்குரிய ஹமீது சுல்தான் காக்கா, இப்தியாக்கா, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை ஆனந்தராஜ் அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.